இந்த கடைசி இந்த யுத்தம் 2009ஆம் ஆண்டில்
ம்.
முடிகிற தருவாயில் எனக்கு ஒரு அனுபவம் என்னன்னு சொன்னால், நான் அவர்களோட கவனமாக தான் பழகினேன்.
ம். ம். ம்.
அப்போ இவங்க தீர்மானிச்சிட்டாங்க, எல்லாரையும் நாங்கள் இங்கே வச்சுக்கொண்டே இந்த யுத்தத்தை செய்ய வேணும்னு சொல்லி. அப்போ இந்த பாஸ் எல்லாம் நிப்பாட்டி போட்டாங்க.
ஓ! ஆ.
பாஸ் நிப்பாட்டிட்டாங்க.
பாஸ்னா என்ன அது?
அங்கால போகிறதுக்கு ஒரு பாஸ் வேணும், இல்லாட்டா இயக்கம் விடாது.
ஓ! ஓ! அப்படியா? ஓ! இங்கேருந்து வெளிய போறதுக்கு பாஸ் வேணுன்றீங்களா?
வெளியில் போகிறதுக்கு ஒரு பாஸ் இருக்க வேணும்.
ஓ! இந்த கிளிநொச்சியிலேருந்து வெளிய போறதுக்கு.
இவங்க கொடுத்தா தான் போகலாம்.
ஆ.
வவுனியாக்களை போகிறதுக்கு ஒரு பாஸ், இவங்களோட பாஸ் வாங்கினா தானே ஆமிகிட்ட போகலாம்.
சரி. ஓ! ஓ! சரி, சரி.
ஆமி அங்கே வச்சு எங்களை எல்லாம் செக் பண்ணி போட்டு தான் ஆமி அங்கால எடுப்பான்.
ஓ! இல்லாட்டி எல்டிடி இத விடாது. இந்த இது.
விடாது விடாது விடாது.
ஆ, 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 ஆ.
அப்போ எங்களுக்கு என்னையும் வைஃபையும் வந்து சந்திச்சுட்டு எங்களுக்கு சொன்னாங்க, நாளைக்கு நீங்கள் போயிருங்கோ, நாங்கள் இந்த பாசை தாரோம்னு சொல்லி.
சரி. ஓ! ஆ.
அப்போ முதல் நாள் எங்களுக்கு கொண்டு தந்து, அடுத்த நாள் காலையில் நாங்கள் புதுக்குடியிருப்பில் போய் பஸ் ஏறி அப்படியே நெடுங்கணி போய் ஆமி எங்களை செக் பண்ணி எடுத்து நாங்கள் அப்படியே போயிட்டோம்.
ஆ. ஆ. ஆ.
மறுநாள் காலையில் ஒரு தரையும் அனுமதிக்க இல்லை.
ஆ. ஆ.
மறுநாள் எல்லாம் வந்த எல்லாருமே கேம்புக்கு அங்கே மினிப்பாமண்டு ஒரு இடத்துக்கு கேம்புக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க.
ஆ. ஆ.
ஓ, ஆனால் ஆண்டவர் என்னையும் வைஃபையும் அந்த நாட்களில் வெளியில் நாங்கள் இருந்து வவுனியாவுக்குள்ளே வெளியில் நின்று அந்த மினிப்பாமுக்குள்ளே போன ஆட்களுக்கு நாங்கள் நிறைய உதவிகளை செய்யக்கூடியதாக ஆண்டவர் எனக்கு அனுக்கிரகம் செய்தார்.
ஆ. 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 ஸோ அதுக்கப்புறம் யுத்தம் ரொம்ப பெரிய லெவல்ல.
ரொம்ப பெரிதாகி எல்லாரும் அடி போட்டு எங்களோட நிறைய விசுவாசிகள் செத்துட்டார்.
அப்படியா? ஆ.
ஓ, நான் தான் ஒரு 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 அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே வெளியில் வந்தவர்களை செத்ததில் 15 பொடி பிரேதம் அங்கே வவுனியா கொண்டு வந்து நான் பொறுப்படுத்து 15 பொடியையும் அந்த பெக்கோவால் கிடங்கடித்து அங்கே வவுனியா அந்த இதுக்குள்ளே அவ்வளோ பேரையும் 15 பொடியையும் அப்படியே பெட்டியில் அடக்கி 15 பொடியையும் பெரிய பண்ணிட்டான்.
ஆ. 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 ஆ.
அடக்க ஆராதனை செய்தாங்க.
ஓ!
இப்படி அனுபவங்களை நான் தான் அடக்க ஆராதனை செய்தது.
ஒரே ஒரே ஆ, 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 ஆ. எப்படி அந்த ஃபேமிலியெல்லாம் நீங்க ஆறுதல் படுத்துனீங்க? அது
ஓ, சரியான அப்போ அது அந்த ஃபேமிலிகளுக்கு நாங்கள் உதவிகளை செய்து கடவுளுக்குள்ளே அவர்கள் நல்ல ஆண்டவருடைய கிருபையாக வழி நடத்தினோம்.
அது ஒரு ரொம்ப ஒரு பெயின் தானே!
ரொம்ப ரொம்ப கஷ்டமான காலம் அது.